நாம தினமும் சாப்பிடுற ஐஸ்கிரீம் முதல்ல சீனாவில் தான் உருவாக்கப்பட்டது. பாலை அரிசிய கூட்டி பனியோட வச்சு குளிர வைத்தாங்க. பழமையான பெர்சியாவில யாக்சாலன்னு சொல்ற பனிக்குவாரியில பனிய சேமிச்சு பழச்சாரோட சேர்த்து ஷர்பத்துன்னு ஒரு குளிர் பானம் பண்ணினாங்க. ரோமர் பேரரசர்கள், ராணிகள் மலையிலிருந்து பனியை எடுத்து தேன் பழ துண்டுகளோட கலந்து பானம் பண்ணி குடிச்சாங்க. பதிமூன்றாம் நூற்றாண்டுல மார்கோ போலோ கிழக்கிலிருந்து ஐஸ்கிரீம் ரெசிபி கொண்டு வந்தாரு. அதுதான் இத்தாலிய சார்பேட்க்கு அடிப்படை. பதினேழாம் நூற்றாண்டில் பிரான்சில் ஐஸ்கிரீம் பரிணமித்தது. கையால் செய்யப்பட்ட உறைவிப்பான்களை பயன்படுத்தி அரச விருந்துகளில் பரிமாறப்பட்டது. இது ஒரு உன்னதமான சுவையாக மாறியது. இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்துகளில் ஐஸ்கிரீம் தெருவோர விருந்தாக மாறியது.